நேற்றைய நாள் இங்கிலாந்து மட்டுமில்லாம உலகத்தையே உலுக்கிய ஒரு மிகப்பெரிய கொடிய சம்பவம் யூகேல பதிவாகி இருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான விஷயங்களை நேற்றைய வீடியோவில் நாம் மேலோட்டமாக பேசியிருந்தோம். இருந்தாலும் இந்த சம்பவம் எப்படி நடந்தது, இதற்கு பின்னால இருந்த சூத்திரதாரி இந்த சம்பவ இடத்திற்கு எப்படி வந்தார், இந்த சம்பவம் நிகழ்த்தப்பட்டதற்கு பிறகு குழந்தைகள் அதாவது சிறுவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள், அதில் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் போன்ற புதிய அறிவிப்புகளை போலீசார் வெளியிட்டிருக்காங்க. அது சம்பந்தமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். அதே நேரம் இது சம்பந்தமாக நர்சரிகள் மற்றும் சிறுவர்களுக்கான பள்ளிக்கூட ஆணைக்குழுவும் மிக முக்கியமான ஒரு தகவலை பெற்றாருக்கு வழங்குறாங்க. அந்த தகவல் என்ன அப்படின்றதையும் மேற்கொண்டு இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்களை பார்த்துட்டு வர அத்தனை நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்தும் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்களையும் பதிவு செய்யுங்க. நேற்றைய நாள் Southport நகரத்துல காலை பதினொன்று ஐம்பது மணி அளவுல ஒரு மிக கொடிய சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னால கனடாவினுடைய ஒட்டாவாவில் இதே போன்ற ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. இலங்கையைச் சேர்ந்த ஒரு இளைஞர், அவர் எந்த வீட்டுல வாடகைக்கு குடியிருந்தாரோ அந்த வீட்டினுடைய குழந்தைகள் மற்றும் அந்த தாயையும் கொலை செய்து அந்த வீட்டில் இருந்த இன்னும் ஒருவரையும் கொலை செய்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில குறிப்பிட்ட அந்த இளைஞர் ஒரு மனநோய்க்கு ஆளாகி இருந்ததாகவும் அவர் மனநோயாளி அப்படின்ற கோணத்திலையும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அது சம்பந்தமான முடிவுகள் இதுவரையில கனடாவினுடைய அரசாங்கத்தாலேயோ போலீசாராலேயோ பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படலை அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இது இப்படி இருக்கும்போது முகமூடி அணிந்த ஒரு இளைஞன், பதினேழு வயது என்று மதிக்கத்தக்க ஒரு இளைஞன், ஒரு டாக்ஸியில வந்து அந்த இடத்துல இறங்குறாரு. கிட்டத்தட்ட ஐந்து மைல்களுக்கு அப்பால் இருக்கிற பேங்கர்ஸ் அப்படின்ற இடத்துல இருந்து இந்த இளைஞன் டாக்ஸியில வந்ததாக சொல்லப்படுகிறது. டாக்ஸியில வந்து குறிப்பிட்ட இடத்துல இறங்கினதுக்கு பிறகு அந்த இளைஞன் அந்த டாக்ஸிக்காரரோட ஒரு வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டதாக அந்த சம்பவத்தை நேர்ல பார்த்தவர்கள் பலர் சொல்றாங்க. இப்படி இறங்கிய அந்த இளைஞன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு சொன்னா, அந்த ஏரியாவுல இருந்த ஒரு யோகா கிளாஸ்ல சிறுவர்கள் படிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த சிறுவர்கள் வெளியே வந்த சிறுவர்கள் உள்ளே இருந்து வெளியே வர சிறுவர்களுக்கு மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறான். ஒரு கத்தியை வச்சு அந்த குழந்தைகளை சரமாரியாக வெட்டி இருக்கிறான். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சிறுவர்கள் மட்டும் இல்லாம இதில் வயது வந்தவர்கள், பெரியவர்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களும் வெட்டுக்காயத்துக்கு உள்ளாகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முதற்கட்ட அறிக்கையில தெரிய வந்தது. நேற்றைய நாள் வரையில இந்த சம்பவத்துல யாருமே உயிரிழக்கவில்லை அப்படின்றதுதான் செய்திகளாக இருந்தது. நேற்று இரவு இந்த சம்பவத்தில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. ஆறு ஏழு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். இன்று நண்பகல் அளவுல அது மூன்றாக அதிகரித்திருக்கிறது. வைத்தியசாலை வட்டாரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, மேலும் இரண்டு குழந்தைகள் உயிருக்கு போராடி கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்றாங்க.
இந்த சம்பவம் பிரித்தானியா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிற அதே நேரம் பதினேழு வயதான பேங்கர்ஸ் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞனும் கைது செய்யப்பட்டதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த இளைஞனுடைய மோட்டிவ் என்ன, இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படின்றது குறித்தான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வராங்க. இது சம்பந்தமாக அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் அத்தனை பேரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து போய் அங்க அவங்களுடைய அஞ்சலிகளை செய்திருக்காங்க. இந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது யோகா கிளாஸுக்கு போன குழந்தைகள் எந்த ஒரு காரணமுமே தெரியாமல் சரமாரியாக வெட்டுக்குத்துகளுக்கு இலக்காகி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது கவலை தரும் ஒரு விஷயமாக இருக்கிறது. போர்த்துகலுடைய ஜனாதிபதியும் இந்த சம்பவத்திற்கு அவருடைய இரங்கல் செய்தியையும் வெளியிட்டிருக்கிறதையும் அறியக்கூடியதாக இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டாமர் இந்த சம்பவம் குறித்து பேசும்போது இந்த சம்பவத்துல உடனடியாக விரைந்து செயற்பட்ட போலீசாருக்கும் வைத்தியசாலை நிர்வாகத்திற்கும் தன்னுடைய நன்றியை சொல்ற அதே நேரம் அவர் ஆட்சிக்கு வரும்போதே பிரித்தானியா முழுவதும் இந்த கத்திக்குத்து கலாச்சாரம் இருந்து வந்திருக்கிறது. இந்த கத்திக்குத்து கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வரது சம்பந்தமான அனைத்து தீர்மானங்களையும் அவருடைய லேபர் அரசாங்கம் எடுக்கும் அப்படின்ற உத்தரவாதத்தையும் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் வழங்கி இருக்கிறதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக நர்சரிகள் மற்றும் பாலர் பாடசாலைகள் ஆணைக்குழு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை பெற்றோர்களுக்கு வழங்கி இருக்கிறது. இது இமெயில் மூலமாக சகல பாடசாலைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. யூகே பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராக்டிஸ் இருக்கு. என்ன அப்படின்னா பாஸ்கோட் சிஸ்டம். நீங்க வந்து உங்களுடைய பிள்ளையை நீங்க ஒரு ஸ்கூல்ல இருந்து எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கான ஒரு பாஸ்கோடை அவங்க தந்திருப்பாங்க. நீங்க இன்னும் ஒருவரை அனுப்பி அந்த குழந்தையை எடுக்கிறது அப்படின்னா கூட இந்த பாஸ்கோடை நீங்க சொல்லித்தான் அனுப்ப வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. பாடசாலையில ஒரு பிள்ளையை நீங்க கூட்ட போகும்போது நீங்க அந்த கதவை திறக்க முடியாது. பாடசாலை நிர்வாகத்துல இருக்கிற ஒரு உத்தியோகத்தர் வந்து இந்த கதவை திறக்கிறது தான் இங்க இருக்கிற வழமை. பெற்றோர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு அறிமுகமான இன்னும் ஒரு பெற்றோர் இல்லை அவங்களுக்கு அறிமுகமானவங்க வரும்போது கதவை திறந்து அவங்கள உள்ள அனுப்புற ஒரு சிஸ்டத்தை இங்க செய்துட்டே வராங்க. இது பிரித்தானிய சட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் பாடசாலைகளுடைய கோட் ஆஃப் கண்டக்டை பொறுத்த வரைக்கும் மிக தவறான ஒரு செயல் அப்படின்றது சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. காலாகாலமாக இது சொல்லப்படுகிறது. ஒருத்தங்களுக்கு கதவை திறந்தாங்க அப்படின்னா நீங்க மட்டும்தான் உள்ள போகலாம், வேறு யாருமே உள்ள போக முடியாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை தொடர்ந்தும் இந்த பாடசாலை நிர்வாகங்கள் வழங்கி வராங்க. ஆனா பேரண்ட்ஸ் அதை கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதாவது தேர்ட் பார்ட்டி என்டர் ஆகிறதுக்குரிய வசதிகளை கதவை திறந்து வச்சு கொடுக்குறாங்க அப்படின்றது தான் இப்போதைய அறிவிப்பாக இருக்கிறது. இது சம்பந்தமான ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்கள் இனி ஃபாலோ பண்ணப்படும் அப்படின்றது தான் இந்த ஆணைக்குழுவினுடைய ஒரு செய்தியாக வலம் வந்திருக்கிறது. பாடசாலைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இது சம்பந்தமான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. உங்க பிள்ளைய நீங்க கூட்ட போறீங்க அப்படின்னா தேர்ட் பார்ட்டி என்டர் ஆகாத வகையில அந்த கதவை மூட வேண்டிய பொறுப்பு உங்களுடையது அப்படின்றது இந்த குறிப்புல சொல்லப்படுற மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறித்த இளைஞர் வந்ததுக்கு பிறகு சரமாரியாக ஒரு வாளை எடுத்து அந்த குழந்தைகளை தாக்க தொடங்கினாரு. இரத்த வெள்ளத்துல அந்த குழந்தைகள் மிதந்தது அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து பலரும் வெளியிடுறாங்க. இந்த குழந்தைகளை பொறுத்தவரையில இந்த குழந்தைகள் வெள்ளை நிற ஆடையை அணிந்திருந்ததாகவும் குறிப்பிட்ட யோகா கிளாஸுக்காக போனதுனால அங்க இந்த வெள்ளை நிற ஆடைகள் அனைத்தும் ரத்தம் தேய்ந்த ஒரு சிவப்பு நிறமாக காட்சி அளித்ததாகவும் இது சம்பந்தமாக பக்கத்து வீட்டுக்காரர்கள் உடனடியாக வீட்டுக்குள்ள போய் கதவை மூடுமாறு கூக்குரலிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தோடு தொடர்புபட்ட கத்தியும் போலீசாரால கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த கத்தியில இருக்கிற சாட்சிகள், இந்த கத்தியில இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட்ஸை வச்சு இந்த குற்றவாளிக்கும் இதற்கும் எவ்வளவு தூரம் தொடர்பு இருக்கிறது அப்படின்றது வந்து போலீசார் மேலதிக விசாரணைகள் செய்து கொண்டிருக்காங்க. இதே நேரத்துல இந்த சந்தேக நபர் வந்து இறங்கிய டாக்ஸியும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. போலீசாரால இந்த டாக்ஸி தடுத்து வைக்கப்பட்டு அந்த டாக்ஸியில இருந்த ஆதாரங்களும் இப்போது ஆராயப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம் அப்படின்னா, லண்டனை பொறுத்த வரைக்கும் நிறைய கத்திக்குத்து சம்பவங்கள் கடந்த காலங்களில் பேசப்பட்டது. கடந்த காலத்துல லண்டன் யூகேல பல இடங்கள் வந்து பாதுகாப்பில்லாத இடங்கள் அப்படின்னு சொல்லி பொதுமக்களால மிகவும் பயத்துக்குள்ளாக்கப்பட்டு பேசப்பட்டு வந்தது. டியூப்ல போனாலோ இல்ல லண்டன்ல கிரௌடடான இடங்களுக்கு போனாலோ துப்பாக்கி சூடு ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம் இனந்தெரியாத நபர்கள் எந்த ஒரு முன்விரோதமும் இல்லாம கத்தி குத்துகள்ல ஈடுபடுறது போன்ற விஷயங்கள் வெகுவாக நடந்து வந்தது. இதற்கு முக்கியமான இரண்டு காரணங்கள் இருக்கலாம் அப்படின்றது போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது. ஒன்று, இவர்களுக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, இவர்கள் மனநோயாளிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் லண்டனை பொறுத்த வரைக்கும் நிறைய ட்ரக் அடிக்ட்ஸ் இருக்காங்க அப்படின்றதுனால ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றது அவங்களால இனங்காண முடியாத ஒரு சூழ்நிலை தான் இங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளை சுற்றி வாரவங்க, நமக்கு பின்னால வாரவங்க வந்து எப்படியானவர்களாக இருக்கிறாங்க, இவங்க ஒரு ட்ரக் அடிக்டா இருக்காங்களா இல்ல அவங்களுக்கு வேறு ஏதாவது உளவியல் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றத நாம இனங்காண்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால நம்ம பாதுகாப்பை நாம தான் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்றத தொடர்ந்தும் போலீசார் வலியுறுத்தி வந்தாங்க. இருந்தாலும் சிறுவர்கள், குழந்தைகள் மேலேயே இப்படியான தாக்குதல்கள் நடத்தும் போது அவங்க எப்படி கவனமா இருப்பாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில உங்க பிள்ளைகளை வந்து நீங்க கண்டிக்கிறது கூட ஒரு அளவுல தான் கண்டிக்க முடியும். அவங்களை அடிக்க முடியாது, அவங்களை வந்து கடிந்த சொற்கள் கொண்டு திட்ட முடியாது, அவர்களுடைய பாட்டுல அவங்கள வளர்றதுக்கு நாம விடணும் அப்படின்ற பலவிதமான சட்டங்கள் இங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கொலை சம்பவங்கள், இப்படியான கத்தி குத்து, வாள்வெட்டு, துப்பாக்கிச்சூடு சம்பவங்களோடு தொடர்பு பட்டவர்கள் பெரும்பாலும் பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்கள் அப்படின்றது இங்க உற்று நோக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த இளைஞர்களுக்கு எப்படியான சைக்காலஜிக்கல் மோரல் சப்போர்ட் தேவைப்படுகிறது, அவர்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களுக்கு வந்து ட்ரக் அடிக்ஷன் இருந்தது அப்படின்னா அந்த ட்ரக் அடிக்ஷன்ல இருந்து இவங்களை மீட்கக்கூடிய வழிகள் என்ன அப்படின்றது குறித்தான அனைத்து ஆலோசனைகளும் இப்போது கியர் ஸ்டார்மர் தலைமையில நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லி அறிய கிடைக்கிறது. ஏற்கனவே லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தபோது அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலையும் சரி, அவர்களுடைய முதல் நூறு நாள் வேலை திட்டத்திலையும் சரி முக்கியமான ஒரு விடயம் சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னா, சைக்காலஜிக்கல் பிரச்சனைகளுக்காக, உளவியல் பிரச்சனைகளுக்காக ஒரு பட்ஜெட்டை நாங்கள் ஒதுக்க போகிறோம். பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் உளவியல் பிரச்சனைகள்ல பாதிக்கப்பட்ட, அதுவும் குறிப்பாக ஆங்ஸைட்டி டிசார்டரால பாதிக்கப்பட்ட பலரும் இனங்காணப்பட்டிருக்காங்க. வயது வித்தியாசம் இல்லாமல் பலருக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது. கிளைமேட் சேஞ்ச், இன்னும் பல காரணங்கள், ட்ரக் அடிக்ஷன், கிரைசிஸ், இப்படியான பல காரணங்களால உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கு வெகுவாக வாழ்றாங்க அப்படின்ற ஒரு அறிக்கை வெளியிடப்படுகிறது.
இதன் காரணமாக இந்த உளவியல் தேவை இருப்பவர்களுக்கு உடனடி உதவிகளை வழங்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருப்பதாகவும், உளவியல் உதவிகள் தேவைப்படுபவர்கள் உடனடியாக உங்களுடைய ஜிபியை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்றதும் அரசாங்கம் அடிக்கடி கேட்டுக்கொண்டு வர ஒரு விஷயமாக இருக்கு. இதுல நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, நம்மளை நாமளே பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது. எங்கேயாவது வெளியே போறோம் அப்படின்னாலோ, இல்லை நம்ம பிள்ளைகளை தனியா விட்டுட்டு போறோம், நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு போறோம் அப்படின்னாலோ மிகவும் அவதானத்தோட சாதாரணமான நாட்கள்ல சாதாரணமான இடங்கள்ல எவ்வளவு அவதானத்தோடு இருப்போமோ அதை விட அதிக அவதானத்தை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இதே நேரம் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது போதைப் பொருட்களோட தொடர்பு பட்டிருந்தாலோ நம்ம பிள்ளைகளாக இருந்தாலும் தகுந்த மருத்துவ ஆலோசனை எடுக்க வேண்டியதும் தகுந்த அத்தாரிட்டிக்கு அதை தெரியப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயமும் நமக்கு இருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது மூன்று சிறுவர்கள், மூன்று குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. மேலதிகமாக இன்னும் அதிகமானவர்கள் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட யோகா நிறுவனத்தினுடைய டீச்சரும் கவலைக்கிடமான நிலையில் இருக்காங்க அப்படின்ற செய்திகளையும் படிக்கக்கூடியதாக இருந்தது. யூகேயை பொறுத்த வரைக்கும் மிகவும் துர்பாக்கியமான, மிகவும் ஒரு துரதிருஷ்டவசமான சோகமான செய்தியாக இந்த சம்பவம் நிகழ்ந்தேறி இருக்கிறது. வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய மாஸ் படுகொலையாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் புதிய செய்திகளோட புதிய நாட்டு நடப்புகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.